தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வடக்கு வீதியில் இருக்கிற ஔவையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆயுத பூஜை அன்று வெகு சிறப்பாக கலைமகள் திருவிழா நடைபெறும். அதை முன்னிட்டு இன்று ஔவையார் கலைமகள் திருவிழா, தொல்காப்பிய எழுத்து இலக்கண புலமை பட்டய சான்று பட்டமளிப்பு விழா, தொல்காப்பியம் சொல்லதிகாரம் இலக்கண பட்டய பயிற்சி வகுப்புகள் தொடக்க விழா, ஔவை கோட்ட அறிஞர் பேரவை தலைமை அமைச்சர் தலைமை இணை அமைச்சர் பதவியேற்பு விழா, திருவையாறு தமிழ் ஐயா வெளியீட்டு நூல் வெளியீட்டு விழா, தொல்காப்பிய பாமாலை நாட்டிய நாடகம் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், அறிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் விருதுகள் வழங்கும் விழா காலையில் நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் ஔவை மின் எழில் திருத்தேர் உலா வெகு சிறப்பாக நடைபெற்றன. பெங்களூரு பிரியவம்த முரளி அவர்களின் 100 மாணவிகள் பங்கு பெறும் ஔவையார் வரலாறு கோலாட்டத்துடன் கூடிய நாட்டிய நாடகம், திருவையாறு தமிழ் சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாக சிலம்பாட்டமும் நடைபெற்றன. முன்னதாக ஔவையார் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், நெல்லிக்கனி பழங்கள் வைத்து அர்ச்சனை செய்யப்பட்டன. தொடர்ந்து ஔவையார் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதில் இருந்தும் அறிஞர் பெருமக்கள்களும் பரதநாட்டிய கலைஞர்களும் ஔவையார் ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகளையும் திருவையாறு ஔவை அறக்கட்டளையின் சார்பாக வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள்.
இப்பொழுது வழங்கப்படவிருக்கிறது. நேரத்தை அருமை கருதி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நேரம் நெருங்கிவிட்டது. ஏன்னா உங்களுடைய கால அளவு 2:30க்குள்ள முடிக்கணும். நீங்கள் ஆரம்பிக்கிறது 2 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க. நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியதுனால உடனடியாக பரதநாட்டிய மாணவிகள் அரங்கத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். 2 நிமிடம் வாழ்த்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கு வாழ்கின்றார்களோ அந்த நாட்டிலும் கடல் கடந்தும் கண்டம் விட்டும் இந்த பணியை செய்து வருகின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடாக இன்று இசை மணக்கக்கூடிய இந்த திருவையாறு மாநகரில் ஐயாறுகளையும் தாண்டி இங்கே இசை விழா, கலை விழா, இயல் விழா எல்லாம் நடக்கிறது. முத்தமிழ் விழாவாக நடக்கிறது. இங்கே அழகாக பாடினார்கள், அருமையாக நாட்டியம் ஆடினார்கள். அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு இன்றைக்கு கலைமகள் திருவிழாவை முன்னிட்டு ஆடல் சிறப்பாக செய்த அந்த இளம் பிஞ்சுகளுக்கு, அந்த மலர் மொட்டுகளுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் மென்மேலும் சிறக்க இறைவன் பேரருள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது அன்பு கலந்த மாலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, ஐயா மருத்துவர் ஐயா கூறியது போல தமிழகம் வாழ்கின்ற உலகளவில் தமிழகம் வாழ்கின்ற அத்தனை நாடுகளிலும் சென்று ஆண்டுதோறும் மாநாடு, இலக்கிய மாநாடு நடத்தி தமிழ் மொழியை தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்து வருகின்ற அவை கோட்ட நிறுவனர் முனைவர் கலைமகள் அவர்களை பாராட்டி அவர்கள் தொண்டு மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி.
சேர்ந்த எம் சூர்யா ஆசிரியர் இருக்காங்களா? நல்ல கரவொலி எழுப்பலாம். மிகச்சிறந்த முறையில் வந்திருக்காங்களா? அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க? சரி, வாங்கப்பா, மகிழ்ச்சி. எத்தனை பேர் வந்திருக்காங்க? அவங்க பேர் என்ன? எத்தனை பேருமா? 2 பேர். அந்த ஆசிரியருக்கு நாட்டிய கலைமாமணி விருதும், குறிப்பாக நடனத்தை மிகச் சிறப்பாக செய்த சாதனாஸ்ரீ, லிகிதா ஆகியோருக்கு நாட்டிய கலைவிழா விருதினை இங்கே மருதுபாண்டியர் கல்லூரியுடைய மருதுபாண்டியர் வரலாற்று ஆராய்ச்சியாளர் கவிஞர் மருத்துவர் ச. தமிழரசன் ஐயா அவர்கள் இந்த சான்றிதழையும் விருது சான்றிதழை வழங்கி பாராட்டுகிறார்கள். நல்ல கரவொலி எழுப்பலாமா?
சார் இங்கே சார் கொஞ்சம் சேர்ந்து வாங்க சார். அப்படியே சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். பாப்பா இங்கே பாருமா. ஓகே,
நவரச நாட்டியாலயாவுடைய ஆசிரியர் மதுமிதா அவர்கள் இங்கே குழந்தைகளை நல்ல முறையிலே பரதநாட்டியத்தை செய்து அந்த கலைத்தொண்டினை செய்து வருகிறக்கூடிய மதுமிதா அவர்களுக்கும் அவருடைய மாணவி தியாகவாசினி ஆகியோருக்கு இங்கே மாணவிக்கு நாட்டிய கலைவிழா என்ற விருதும் அந்த ஆசிரியருக்கு நாட்டிய கலைமாமணி என்ற விருதும் வழங்கப்படுகிறது.
நல்லா திருப்பி காட்டுங்க சார். சார் அப்படியே இருங்க சார். சார்
தொடர்ந்து அந்த மாணவி முதல்ல ஆசிரியர் கொடுத்துருங்க, அப்புறம் மாணவிகளுக்கு. மாணவிகள் பிருந்தா சாய்ஸ்டி, ராட்சமி, சர்வந்தி, இன்னும் பேர்லாம் பாக்கி பேர்லாம் இல்லையம்மா? ஹனியா, ஹர்ஷன், எல்லாருமே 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 எல்லாம் இருக்காங்களா?
சார் இங்கே பாருங்க சார்.
மகிழ்ச்சி. இந்த சான்றிதழ் அப்படியே எல்லாத்தையும் கொடுத்துருவோம் உங்கள் பிள்ளை.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார். இல்லை சார் இல்லையா சார்? அப்படியே இருங்க சார். சார்.
குறிப்பாக பல கலை பண்பாட்டுத்துறை உதவி இவரெல்லாம் தொடர்பு கொள்வதே யோசிப்பார்கள். அப்படி இல்லாமல் இந்த கலையை ஆதரிக்க வேண்டும், குறிப்பாக நாட்டியம் போன்ற கலைகளை ஆதரிக்க வேண்டிய நிலையிலே ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது குழந்தைகளை பாராட்டி வாழ்த்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து விருதுகள் வழங்கப்படும்.
பெருவிழாவிலே இன்று நாட்டிய அரங்கில் சிறப்பான முறையில் நாட்டியமாடிய ஆரணி ஸ்ரீ பொற்சபை நாட்டியாலய ஆசிரியர் எம் சூர்யா அவர்களின் மாணவிகள் எஸ் சாதனா ஸ்ரீ, எஸ் லலிதா ஆகியோரின் பரதநாட்டியமும், சென்னை ஸ்ரீ நவரச நாட்டியாலய ஆசிரியர் வி மதுமிதா அவர்களின் மாணவி தியாகாசினியின் பரதநாட்டியமும், சென்னை பெருங்குடி ஆனந்த நாட்டியாலய ஆசிரியர் என் உமாமகேஸ்வரி அவர்களின் மாணவிகள் பிருந்தாஸ்ராய் ஸ்ரீ, ராஷ்மி, சுரந்தி, ஹனியா ஹர்ஷன் ஆகியோருக்கும், சென்னை ஜெயலலிதா நாட்டியாலய ஆசிரியர் வி வித்யா அவர்களின் மாணவிகள் கிருஷேதா, காவியஸ்ரீ, கவின்யஸ்ரீ, தாமராக்ஷனா, கோவிராக்ஷா, அனன்யா, குழந்தை கிருஷ்ணானந்தா பரதநாட்டியம் ஆகிய அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே பலத்த கரகோஷத்தோடு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்னையிலிருந்து இவ்வளவு தூரம் பயணம் செய்து குழந்தைகள்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த லீவு நாள்லையும் கூட ஆயுத பூஜை, விஜயதசமி லீவு நாளில் கூட ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாமல் கலைகளையும் பண்பாட்டையும் தமிழர் நாகரிகத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற உன்னத பணியை கையில் தாங்கி வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி இந்த இன்விடேஷன் படிக்கும்போது சில விஷயம் வந்து ரொம்ப எல்லாரும் பார்த்தீங்கன்னா பேர் படிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. தூய தமிழ் பேரை வந்து என்னதான் நம்ம கலை பண்பாட்டையெல்லாம் நம்ம காப்பாற்றினாலும் கூட இந்த பேர் வைக்கிறதுன்றது ரொம்ப இதாக இருக்குது. இப்போ கூட என் தங்கை மகளுக்கு தங்கைக்கு உடன் பிறந்த தங்கைக்கு இரண்டாவது குழந்தை பிறந்துச்சு. நான் சொன்ன முருகனிடம் வேண்டி பிறந்ததனால் தணிகை வேலன் என்று வைக்கலாம் என்று சொன்னேன். ஆனால் அவங்க வைத்த பேர்தோ சனந்த் அன்ஷன்னா இன்னுமே எனக்கு வாயில வரல அந்த பேர்.
எதுக்கு இதை சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லாரும் வந்து வித்தியாசமாக வைக்க வேண்டும், புதுமையாக வைக்க வேண்டும் என்று சொல்லி வாயில் நுழையாத பெயர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை கொஞ்சம் இந்த அவ்வை அறக்கட்டளை வந்து அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அழகான தமிழ் பேர், தமிழில் இல்லாத பெருமையும் இல்லை, அதில் இல்லாத வந்து வார்த்தைகளும் இல்லை. ஸோ அழகான பெயர்கள் எல்லாம் வைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அழகாக அவங்களுடைய அந்த உடை, அந்த பரதநாட்டிய உடைகள் இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது அழகின்னு கூட பேர் வச்சிருக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பாருங்க, அழகி, அதை விட ஒரு பேர் நல்ல அழகான பேர் இருக்காங்க உலகத்தில். அழகின்னு வச்சா கூட அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அற்புதமான பேராக இருக்குது. ஸோ அவர்கள் கலை மேலும் வளர வேண்டும். இந்த படிக்கின்ற காலகட்டத்தில் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து அதை ஊக்கப்படுத்தக்கூடிய பெற்றோர், அதுவும் சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் வந்து டிராவல் பண்ணி இந்த பெருமைமிகு ஐயாரப்பர் இருக்கக்கூடிய இந்த திருவையாறிலே குழந்தைகளை ஆட வைப்பதற்காக இவ்வளவு தூரம் வருகை புரிந்திருக்கின்ற அந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்து அதை அனுப்பி வைத்த பெற்றோர்கள், அதுதான் முக்கியம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, வீடை கிளீன் பண்ணணும், வீடை துடைக்கணும், பெருக்கணும், மாப் போடணும் அப்படின்னு சொல்லாம குழந்தைகளுடைய கனவுகள் தான் எங்களுடைய கனவு, குழந்தைகளுடைய வளர்ச்சி தான் எங்கள் வளர்ச்சி என்று அற்புதமான ஒரு பெற்றோராக இங்கே வருதுங்க. எந்தெந்த பெற்றோர் வந்திருக்கீங்க கொஞ்சம் கை தூக்குங்க. பெற்றோர், வெரி குட், வெரி குட். அந்த பெற்றோர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் உங்கள் கலை வளர வேண்டும். இங்கே பங்கேற்றிருக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் தஞ்சாவூர் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் என் சார்பிலும் ஒரு பாராட்டு சான்றிதழை நான் தனியாக வழங்குகிறேன் என்பதை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அதை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நாளைக்கு அவங்க வேலைவாய்ப்புக்காக ஒரு இன்டர்வியூலாம் போகும்போது அரசு சார்ந்த ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்கும்போது அதுக்கான மதிப்பெண்கள் கூடும். ஸோ இங்கே வந்திருக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் என் சார்பில் ஒரு பாராட்டு சான்றிதழை அவங்க அட்ரஸ்லாம் வாங்கி கொடுத்துருங்க, உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ வந்து இது வந்து ஊர் கூடி தேர்வெடுக்கும் திருவிழா. இந்த திருவிழாவில் எல்லாரும் கலந்து கொண்டு நம் தமிழர் பாரம்பரியமும் பண்பாட்டையும், ஏனென்று சொன்னால் இன்னைக்கு அகழ்வாராய்ச்சியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மனித இனம் பேச ஆரம்பித்ததும் எழுத ஆரம்பித்ததும் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். ஆனால் தமிழ் பேசப்பட்டும் எழுதப்பட்டும் வந்ததற்கான சான்றுகள் 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்கு. ஸோ உலகத்தின் மூத்த குடி நம் தமிழ் குடி.
அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதனாலதான் உலகத்துல எந்த மூலைக்கு எங்க போனாலும் தமிழன் வந்து அந்த இடத்தையே அவனுடைய வைய தலைமை கொள் என்று சொல்லக்கூடிய பாரதியாரின் வார்த்தையை இந்தியர்கள் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை டொனால்ட் ட்ரம்ப் பண்ணுகின்ற மாதிரியே நம்மளுடைய இதுக்கு முன்னாடி இருந்த ஜார்ஜ் புஷ் அவர்கள் வந்து பிரசிடென்ட் ஆகும்போது இந்தியர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அந்த விசாவை நிறுத்துங்க என்று சொன்னபோது மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் திரு பில்கேட்ஸ் அவர்கள் என்று சொன்னார், நீங்கள் இப்படி சொன்னால் மைக்ரோசாஃப்டுடைய தலை நகரம் அமெரிக்காவில் நியூயார்க்கில் இருக்காது, இந்தியாவின் நியூ டெல்லியில் தான் இருக்கும் என்று சொன்னார். அதற்கு ஏன் என்று அவர் கேட்டபோது சொன்னார், Indians especially South Indians are the most intelligent people on the earth அப்படின்னு சொன்னார். ஸோ அத்தகைய திறமையும் ஆற்றலும் பெருமையும் கொண்டதுதான் வந்து தமிழர்கள், அதுவும் தென்னிந்தியர்கள். இந்த பெருமையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய குழந்தைகள்லாம் இங்கு இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பாராட்டி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருப்பாங்க. அதை பற்றி ஒரு ஆழ்ந்த பரிணாமம், வளர்ச்சி, நம்ம கலை வளர வேண்டும், நம்முடைய நாட்டியம் வளர வேண்டும், நம்மளுடைய நாட்டுப்புற கலைகள் வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணம் உடையவர்கள் தயவுசெய்து கலைஞர்கள் நல்லா பயன்படுத்திங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒருத்தவங்க கிடைக்கிறதே பெருசு. ரொம்ப ஆர்வத்தில் ரொம்ப அருமையாக செஞ்சிட்ருக்காங்க. அரசர் இசைக்கல்லூரி தான் நான் அண்மையில் சந்தித்தேன். ரொம்ப ஆர்வம், ரொம்ப அருமையாக இருக்காங்க. இது போன்று இருந்தால் நம்முடைய அரசு நம்ம அதை கூறுவாங்க, சான்றிதழ் தரேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம். நல்லா கரவொலி எழுப்பலாமா? ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க வேலையை பார்த்து போயிடலாம். ஆனாலும் கூட நம்ம குழந்தைகளை, நம்முடைய நாட்டிய கலைஞர்கள், வளரும் கலைஞர்கள் வளர வேண்டும் என்ற அந்த சிந்தனை வைத்தமைக்காக பாராட்டுகள். அவர் இன்னொன்று சொன்னார், எனக்கு ரொம்ப வருத்தம் தான். என்னன்னாக்க இந்த குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் இல்லையே அப்படிங்கிற சொன்னாங்க. ரொம்ப வருத்தம் தான். தயவுசெய்து அப்படிங்கிற அந்த பேரே என்னால் வாசிக்கவே முடியல. ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னாக்க, இதுக்காகவே 2 புத்தகம் போட்டிருக்கோம். அதாவது திருக்குறள் வழியில் அழகிய தமிழ் பெயர்கள் அப்படின்னு தெல்லியர்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க ஒரு பையன், அறவாளியோட பையன் தெல்லியர். தெல்லியர் ஆவது அரிது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொன்னது. தெல்லியர்னு பேர் வச்சிருக்காங்க. அதுபோல அழகிய தமிழ் பெயர்கள், அறிவு குழந்தைகளுக்கு அழகிய தமிழ் 2 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். அதை ஐயாவுக்கு வழங்கி, குறிப்பாக அந்த விழாவுக்கு வந்திருந்த ஐயாவிற்கு அவ்வை நினைவு பரிசு வழங்கி பாராட்டுகிறோம். வாழ்த்துக்கள். அவருடைய தொண்டுகளும் தொடர வேண்டும். என்றைக்கும் அவ்வை கோட்டம் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
சார்.
என்ற விருதினை நம்முடைய மண்டல உதவி இயக்குனர் ஐயா அவர்கள் இப்பொழுது வழங்கி பாராட்டுகிறார்கள். வானதி அவர்கள் திருவையாற்றை சார்ந்தவர்கள், அவருக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நம்முடைய கலை பண்பாட்டு உதவி இயக்குனர் அவர்கள் வழங்கி பாராட்டு. நல்லா கரவொலி எழுப்பலாம். அடுத்தது
சாரி சேர்ந்து நிற்கிது சார். சார் சேர்ந்து நில்லுங்க சார். சார் சார் பரவாயில்ல பரவாயில்ல. சார் சார்
அடுத்து சென்னை அவர்கள் இப்பொழுது விருது வழங்கி பாராட்டு. நாட்டிய கலைமாமணி என்ற விருது. வாங்க, ஆமாம் கொடுங்க. அப்படியே வாங்க, அந்த பிள்ளைகளை வாங்க. எல்லாம் எடுத்து எடுத்து எடுத்து. கீழே உட்காந்து வச்சுங்க. அப்படி இந்த நாட்டிய கலை நிலா என்ற விருது சான்றிதழானது பள்ளிக்கூட அந்த வளரும் கலைஞர்களுக்கு வழங்கப்படுகிறது. நாட்டிய கலை நிலா விருது. இந்த மற்ற மாணவிகளும் வந்து ஒரு குரூப் போட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே விருது கொடுத்தவங்க அவங்களும் வாங்கி எடுத்துட்டு போகலாம்.
sir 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 இங்கே ஒரு நிமிஷம் சார், இங்கே ஒரு நிமிஷம். பாப்பா இங்கே பாருமா.
அடுத்தது
இப்படி வாங்க, எல்லாம் இப்படி வந்துருங்கம்மா. கொஞ்சம் இப்படி வந்துருங்க, கொஞ்சம் உள்ள வந்துருங்க, கொஞ்சம் உள்ள வந்துருங்க, இப்படி கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
இருமா இருமா, ஒரு 2 நிமிஷம் இருமா, முடியும். இருங்க இருங்க, கூப்பிடாம போய். சார் சேர்ந்து நில்லுங்க சார். சார் சார்
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் வராங்களா?
சார் அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
குழந்தைகளுக்கு இலவசமாக சொல்லித் தராங்க பரதநாட்டியத்தை. ஆண்டுதோறும் நடத்திட்டு இருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு கூட மிலட்டரில் போய் நம்ம கோலாட்டம் செய்ய போகிறோம். இங்கே கோலாட்டம் நிகழ்ச்சி தொடங்கிடும். பிரியமதா மழலை அவர்களுக்கு நாட்டிய கலைமாமணி என்ற விருதினை கலை பண்பாட்டுத்துறை உதவி இயக்குனர் ஐயா அவர்கள் வழங்கி பாராட்டுகிறார்கள். வாங்கம்மா, நீங்கள் வாங்கம்மா, வாங்க ஐயா, வாங்க. டாக்டர் ஐயா வந்துட்டாங்களா? ஐயா டாக்டர் வாங்க அப்படியே. ஐயா டாக்டர் முரளி வாங்க, வாங்க தம்பி வாங்க அப்படியே.
சார் சார் அப்படியே சேர்ந்து நின்னுங்க சார். சார் சார் இங்கே பாருங்க சார். சார் சார் எல்லோரும் இங்கே பாருங்க. ஹலோ பாப்பா பாப்பா, ஏய் சார் அப்படியே இருப்பா, அப்படியே இருப்பா சார். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
கொடுங்க. சிலம்பாட்டம் தமிழ்ச்செல்வன் வாங்க. இப்போ ஏன்னா 50 மாணவர்களை கொண்டு சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வன் மேல நீங்க வரமா கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வன் இருக்காங்களா? தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வன் கொஞ்சம் விரைவா வாங்க. அதற்கு முன்பாக இங்கே கோலாட்ட நிகழ்ச்சி நடத்துவதற்காக மெலட்டூர்லேருந்து வருகை இருந்திருக்கக்கூடிய டாக்டர் VGN பதுங்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு கல்லூரிக்கு சிறந்த
சார் சேர்ந்து நின்னுங்க சார். சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்கே சிலம்பாட்ட நிகழ்ச்சி கோலாட்ட பிள்ளைங்க அப்படியே வெளில போயிடலாம். இங்கே புளியூர் பாலு, புளியூர் பாலு வாங்க. புளியூர் பாலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டப்படுகிறது. இப்போ நையாண்டி மேளம் இதெல்லாம் நாட்டுப்புற நிகழ்ச்சி நடக்கும் போது புளியூர் பாலு அவர்கள்.
இதை வச்சிருடா, இதை வச்சுக்கின்னு போகிறப்ப நான்
பாப்பா பாப்பா.
சார் சேர்ந்து நின்னுங்க சார்.
இன்னும் கிட்ட போங்க, ஒரு நிமிஷம் sir. One second, one second, one second, one second sir. கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் க்ளோஸில் போங்க, கொஞ்சம் கிட்ட. இங்கிட்டு கூட ரெண்டு பேர் வந்து இப்படி. இப்படி வந்துருமா, அப்படி வந்துருமா? Okay okay. One minute, one minute, one minute sir.